நண்டு குழம்பு வைக்க போறேன்னு சொல்லிட்டு என்னென்னமோ தின்னுக்கிட்டு இருக்கீங்க.
நொங்கு சாப்பிட்டுக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் திங்கிறது தான் முக்கியம். தின்னுட்டு அடுத்து வேலையை பார்த்துக்கலாம். தெம்பா.
நான் நண்டு இங்க பாவம், நண்டுக்கு நொங்கு விடுங்க.
என்ன அடே யாரா அது?
ம்
யாருங்க பாவம், எனக்கு ஒண்ணு தரியா.
அங்க ஒரு ஆளை பாரு நொங்கு.
இல்லை, சைனா வீடியோலலாம் இந்த தவளை கோழி இருக்கலாம், வாய்க்குள்ள முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அப்படியே ஒரு நெய் அப்படியே போட்டு பொரிச்சல்றாங்களா, அந்த மாதிரி இப்போ இந்த நண்டுக்குள்ளேயே இப்போ நொங்கு ஊற்றி விட்டு குழம்பு வைக்கணும்.
ம்
சரிதான், பண்ணுவோம்.
இங்க இருங்க, நண்டு நொங்கு கொடுக்கான். யாரு? ஏத்த நான் ஒண்ணு தான் சாப்பிட்டேன், ஒரு கண்ணு
சாப்பிட்டாச்சு.
சரி, ஏதோ பாவம் பெங்களூர்லேருந்து நொங்கே பார்க்கலன்னு சொல்லி ஒரு ஜீவனுக்கு நொங்கு குடிக்க கொண்டா அந்த ஜீவனுக்கு மட்டும் நொங்க கொடுக்காம மற்ற எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டே அந்த ஒரு நொங்க
அந்த சீவோடுக்கு நாங்க
அந்த அந்த நொங்கு குடிச்சால் நான் தான்.
பெங்களூர்ல
முழுசா கூட ஒரு கண்ணு திங்க.
என்ன நடக்கு?
அந்த நொங்கு குடிச்சால்
நொங்க வரமாட்டேங்குது வேலை வெளியில.
வர மாட்டேங்குது, அது எடுக்கணும்.
அந்த நொங்கு குடிச்சால் நான் தான்.
எந்த மூணு கண்ணுல எதையுமே ஒழுங்கா குடிக்கல ஒழிய.
அதான் வராது,
அது உள்ள வரமாட்டேங்குது.
அட கடவுளே,
சியான்ட்ரா சியான்ட்ரா கூட நல்லா குடிக்குது.
அது கடுக்கானுங்க. இங்க யாருங்க அக்கா லட்சுமி அக்கா சியான்றத கத்துக்குங்க. பாருங்க,
இவளை பாருங்க, உமா நொட்டங்காயில் நோண்டிட்டு இருக்கா.
இங்க இது என்னடா பண்ணுது டேய்? என்ன
அவன் தொடச்சு வச்சிருக்கான்.
நான் தான் குடிச்சு தூக்கி போட்டாச்சு. சரி போமா.
ம் தமிழ் இப்ப எடுத்து தின்னு முடிச்சேன்னா எப்படி மாத்தி பண்ணும்?
நண்டு ஒண்ணு தின்னுட்டு இங்க இருந்த ரெண்டையும் தூக்கி தின்னுட்டு
ஒரு தூக்கி தூக்கி போடு.
மாமா என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, என்ன மாமா?
மா
ம் மாப் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
மாப்பு வச்சுட்டான்டா ஆப்பு.
வணக்கம் Anthonyin Alapparaigal.
Alapparaigal
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பாருங்க, நான் கையில வந்து நண்டு வச்சிருக்கேன். இந்த நண்டை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்னா, சூப்பரா வந்து நண்டு குழம்பு வச்சுதான் நம்ம இன்னைக்கு சாப்பிட போறோம்.
நண்டு குழம்பு
வீடியோ முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள.
உயிரோட இருக்கு நண்டு.
இங்க பாருங்க, இந்த நண்டு உயிரோட இருக்கு.
ஃப்ரீசருக்குள்ள வச்சு நண்டு உயிரோட இருக்கே.
ஏன்னா இப்போ நாங்க கையில வச்சிருக்கும்போது ஓடுச்சு. ஓடு ஓடு, இதுக்கான கையெல்லாம் விட்டு காயமிக்க முடியாது.
இந்த
நண்டு உயிரோட தான் இருக்கு.
இந்த வாயாடுதாரு.
சரி, நண்டை உடச்சி உரி உரிச்சிடலாமா?
ம்
வாங்க, ஓடியாங்க ஓடியா.
அம்மா, அம்மா, வண்டு நல்ல வண்டு பெரிய வண்டு.
புரியுங்க செல்லம், புரியுங்க.
செல்லுலாம் யாருக்கும் கையில இல்லை.
நான் செல்ல கையில தான் வச்சுக்கிறேன். நான்
ரோட உள்ள நண்டு வந்துடாம நம்ம கைக்கு.
உயிரோட வந்து அடே
ஏன்னா நான் ஒரு பையன் தான்.
இங்க
பைத்தியம். தம்பி நீ என்ன குத்துற பைத்தியமா?
ஆ
இந்த பக்கெட்டை நொப்பி வைப்ப
உயிரோட உள்ள நண்டை உரிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அந்த தோடை நல்லா இருக்கல பிடிச்சி வச்சுக்கோம்.
கடிக்காத உயிரோட இருக்கும்போது
கடிக்க தான் செய்யும். கையை விடுறீங்களா?
நீ விடுறீங்க.
உன் கை விட்டு குடு பாக்கலாம்.
பாத்தீங்களா?
இதற்கு இதான் உயிரோட நண்டு.
ஆமா, இதுல பாத்தீங்கன்னா இப்ப ரெண்டு, ஆமா ரெண்டு நண்டு இருக்குது தெரியுதா?
இந்த வாய் துடிக்குதாரு. ம் ம்
இது பொட்டை நண்டு, இது ஆண் நண்டு.
ஏய் டேய் உர்றா, நான் காலை வச்சு விட்டுருவேன்.
ம்
ஏய்
உயிரோட கொல்றீங்க பாவம் அதை.
பாவமா?
சாப்பிடக்கூடாது செஞ்சு கொடுத்ததுக்கு அப்புறம்.
அது சாவடிச்சிட்டு அப்புறமா கொல்லு.
நீ என்ன லூசா?
இங்க பாருங்க அக்கா, கொன்னா பாவம் தின்னா போச்சு தெரியுமாலையா?
பழமொழி.
பழமொழியே இருக்கு.
உஷா வீட்டுல க இது கல் நண்டு வ- ஊர்ல இருந்து வரும், எவ்வளோ பெருசு.
ம்
காலெல்லாம் கட்டி போட்டிருப்பாங்க. ரெண்டு நாள் ஆனாலும் அது பக்கெட்ல அப்படியே குடிச்சிட்டு இருக்கும். அது கொண்டு போய் ஃப்ரீசர்ல வச்சு சாவடிச்சிட்டு அப்புறமா கொடுப்பாங்க.
வெங்காயம், பூண்டு, வெங்காயம். இந்தாங்க, அப்படியே மீன் கறி எடுத்துங்க, புரியுங்க. கூடைக்குள்ள கிடந்து
சுமித்ராக்கும் ஜெஸ்கிலிங்கும் நண்டு உரிக்கிற போட்டி வச்சோம்னா சூப்பராக இருக்கும் போலயே.
வந்து உருட்டேன் சூப்பரா.
கையை கிழிச்சு தெரியுமாலே? வேமா வேமாலாம் உடைச்சா
நண்டு உடைக்கிற போட்டின்னு ஒன்று வச்சா நல்லா இருக்கும் போலயே அது கான்செப்ட்.
உங்கள் கம்பெனில கடைகளுக்கு நண்டை உரிச்சு அனுப்பலாம்னு பிளான் பண்ணிருக்கீங்களா?
சம்திங் ராங். நீங்க நான் அம்மாவும்.
ஒரு கிலோக்கு நான் பத்தாயிரம் ரூபாய் வைப்பேன், பரவாயில்லையா?
இது என்னது?
ஒரு கிலோ நண்டை நாங்க விடுறதா?
இது என்னது? இது என்னது?
என்னடா வச்சிருக்கியா? ம் என்னது என்னது? ம்
ஏம்மா, இத அடுக்குங்க.
அத்தை ரெண்டு பேர் ஆய மருமக ரசிக்க.
என்ன அவளும் ஆஞ்சு கொடுப்பான்னு நினைக்கல.
ஆமா, கப்பல்ல போக
என்ன கப்பல்ல போகும்? இவ அப்ப ஆஞ்சு கொடுப்பாளா கம்முனு?
இந்த
வேகமா குழம்பு வச்சுக்கிட்டா சாப்பிடணும்னு சொல்லுவான்.
அப்படியே அந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறனால எவ்வளோ அழகாக இருக்குண்ணே.
கடி வாங்குங்களே.
எல்லாம் உயிரோட இருக்கு தெரியுமால? இது ஓ இது ஓட்டை கிளப்புறதுக்குள்ள உயிர் போகுது.
அதானே என்ன க்ளோஸ்அப் லைக்கிய
இன்னும் க்ளோஸ். ஹரியப் ஹரியப்.
கறி எப்போவா? யார் கறி வச்சிருக்கா பிறகு?
சரியா அப்படின்னா சீக்கிரம்.
இந்த பக்கத்துல இருக்கு கறி, கறிமுட்டத்துல. இங்க இல்லவே இல்லை. எங்க வீட்டு பக்கத்துல இந்தா.
யாரும் உயிரோட இருக்கு
நண்டு நிறைய
ம்
கொண்டு வரும்போது பாருங்க, எடுக்க முடியல.
வண்டி செஞ்சிருக்கான். எப்ப அங்க கேட்டு இந்த வண்டி செஞ்சிருக்கான்.
கடிச்சிட்டு சுமித்ரா கடிச்சிட்டு
கடிக்குமா? சாவடிச்சிருவேன் அதை. எதை வச்சு கடிக்கும்? அந்த இதை வச்சா
இந்தா கடிக்க போகுது சுமித்ராவை.
நண்டு ஆண்டு எடுத்து கழுவ போறோம்.
ம்
நண்டை கழுவியாச்சு. சரியா?
ம்
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம நண்டு குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அடுப்புல சட்டி வச்சாச்சு. சட்டி நல்லா சூடாயிருச்சு. எண்ணெய் ஊத்திக்கிறோம் தேவையான அளவுக்கு. பாதி எண்ணெயை மண்ணில் ஓட்டு தட்டியாச்சு, மீதி எண்ணெயை ஊத்தியாச்சு.
அந்த மூடி போட்டிருக்கீல்ல.
எல்லா இடத்துலயும்
வாங்க, ஒரு பச்சைக்காய் எங்க இருக்கு?
தேவையான கடுகு
உளுந்து உளுந்து
கடுகு உளுந்துட்டா
எங்கம்மா நீங்க வாங்கிட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டேன்
பைக்கில் இருக்கே, போடுங்க.
குழம்பு.
அதான குளம்ன்றாங்கய்யா. கருவேப்பிலை,
ம்
வெங்காயம்
ம்
பொன்னிறமாக ஆகிற வரை வதக்கவும்.
ம்
ஊரை கொளுத்த போறோம், கன்ஃபார்ம் தெரிஞ்சு போச்சு.
ம்
இஞ்சி பூண்டு பேஸ்ட்
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நீங்கள் ரெண்டு பேரும் பேஸ்ட்டு.
உங்களுக்கு கெட்டது வேஸ்ட்டு சொல்லுங்க.
ஆ ஆ ம்
என் பொசிஷன் ஒழுங்கா
அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பச்சை மிளகா,
அஞ்சு பச்சை மிளகா,
ரெண்டு தக்காளி
ரெண்டு தக்காளி பொடி பொடியா வெட்டி
பொடி பொடியா வச்சு நீங்க பொடி சாரா நீள நீளமா
சாப்பிட முடியும்.
என்ன தர்றா
வெங்காயம் பொடி பொடியா
ஏன்றா நீ நல்லா சமையல்றா நீ ஆயிருவீல? ஏன் டாக்டர் படிக்க போறியா?
நான் டாக்டருக்கு போவேன்.
என் பிள்ளை டாக்டருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு.
ஒன்லி நாங்க வந்து பீஸ் தான் போடுவோம், உங்களுக்கு அமைக்கலாம் மாட்டோம். டாக்டர்ல என்னதான் படிப்ப?
அப்ப கூட வெட்டுறதுதான் பிடிக்குது பத்தியா இல்லையா?
ஊசி
டாக்டர்ல என்ன டாக்டரா படிப்ப?
அதான்
ம் குழந்தை டாக்டரா?
அதான்
குழந்தை டாக்டர்
கூடாது வந்து
இல்ல, நான் வந்து எனக்கு ஒரு நாள் ஊசி குத்துனாங்க வந்து கேட்டாங்களா ஒரு நாள் அந்த மசாலா இல்ல,
மசாலா பொடி
உங்கள் மீனவன் மசாலா,
இது உங்க மீன் உங்கள் மீன் நண்டு
உங்கள் மீனவன் நண்டா,
உங்கள் மீனோ நண்டு கம்பெனி நண்டு நண்டு
உங்கள் மீனவன் மசாலா, உங்கள் மீனவன் நண்டு.
அதுதான் எப்படி
நண்டை போட்டுக்கலாம்.
நண்டு பத்து குட்டி
தண்ணி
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 அந்த வாளியில வச்சாங்கப்பா.
தண்ணியில புளிக்கரை ஊற்றணும் தெரியுமா?
புளி கரைச்சிட்டீங்களா?
போட்டிருக்கோம்ல.
இன்னும் அவ்வளோ கஷ்டமான வேலையா?
எல்லாமே ரெடியாக வச்சிருக்கிய தயாரா.
தயாராக
தேங்காய் ஒன்று வீட்டுக்குள்ள இருக்கு.
அந்த தண்ணி
போதும் போதும், இன்னும் கொஞ்சம் ஆ ஊற்றிடுவோமா?
ம் ம் ம்
நல்லா வதக்கி குடிச்சு ஸ்கிரீன் நண்டெல்லாம்.
ஏன் சேண்டா வச்சு ஒரு வீடியோ எடுத்துட்டேன், ரீல்ஸ்.
ஊற்று, தண்ணி ஊற்று.
புளி புளி கரைச்சி ஊற்றிக்கிறலாம்.
புளி
புளி புளி
புளி புளி புளி புளி.
அது மாப்பு ஒன்று ஒன்று வீட்டு புளி, இன்னொன்று காட்டு
நாட்டு புளியா?
அதான மாட்டு.
காட்டு புளி. உனக்கு
காட்டி காட்டி
தண்ணி எடுத்து தனியாக எடுத்துட்டு போடும்.
இங்க நாய் தண்ணி குடிக்குவாரு.
இது வந்து பாவம்.
அது நாய் குடிக்கட்டும் என்னம்மா?
ஐயா அப்படியே எடுத்து உப்பு போடுமா? நண்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறலாம். கல்லுப்பு,
கல்லுப்பு நல்லா இருக்கும்.
முழுசான கல்லுப்பு.
அது கடுக்கடுன்னு இருக்கும்.
யாருங்க நண்டு கிளறு முழுமை.
நண்டு சாறு, நண்டு சாறு நல்லா இருக்கு.
ம்
தட்டு போட்டு மூடிக்கிடலாம்.
குழம்பு ரெடி பண்ணியாச்சு. தட்டு போட்டு மூடி வச்சாச்சு. கொதிக்கவும் என்ன ஊற்றணும்?
தோசம் பண்ணணும்.
தாளிச்சு பண்ணணுமா? தேங்காய் ஊற்றணும். ஆண்டவரே குழம்பிட்டாடா வெக்கையில, செம்ம சூடு.
இந்த ஒரு வாரமா குழம்பி போய் தான் இருக்கேன்.
ஒரு வாரமாவா இருபது நாளாவா?
இருபது நாளா.
இருபது நாளா. இப்போ பார்த்தீங்கன்னா நண்டு குழம்பு நல்லா கொதிச்சுட்டு, ஏன்னா நல்லா வாசனை வந்துட்டு. நானும் ஜஸ்டினும் வந்து அடுப்பில் குழம்பு போட்டுட்டு அங்கே இருக்கிற அந்த பழமரத்தில் போய் உட்காந்துட்டோம். வாசனை நல்லா கமகமன்னு இழுத்துச்சு. போட்டுக்கலாமா?
இப்போ என்ன பண்ண பிரியா?
தேங்காய் ஊற்ற போகிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அரைச்ச தேங்காய் ஊற்றிக்கலாம்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
தேங்காய் ஊற்றியாச்சு. அது வடுக்கில் அப்படியே தணலில் கிடக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு.
மைக் போட்டு பேசுறது யாரு?
பார்த்தீங்கன்னா நம்ம நண்டு குழம்பு வேலை ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. குழம்பு காஞ்சி சூப்பராக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான். இதோட நம்ம இந்த குழம்பை இறக்கிட்டு சாப்பிட போகிறோம். ஓகேவா? ம் என்ன சோறு போட்டாச்சு.
அப்படி அப்படியே நண்டு எடுத்து அந்த குழம்பு ஊற்றியாச்சு. அப்படியே குழம்பு நம்மளை கட்டியாச்சு.
நண்டு குட்டியா இருக்கு, குழம்பு கட்டியா இருக்கு.
அந்த வழி வெட்டியா இருக்கான்.
இப்போதான் நீங்கள் கரெக்டாக பேசியிருக்கீங்க. நாங்கள் பேப்பர் நடுவில் வச்சுக்கோங்க.
மாமா நண்டு குழம்பு வச்சிருக்கேன், வேணாம் வாங்க மாமா.
எங்க இல்லை
சி முடியலடா.
போனச்சு மாமா, நண்டு குழம்பு வச்சிருக்கேன், வேணாம் வாங்க மாமா.
ம்
ம், இவ்வளோ கேவலமான என் வாய்ஸ் இருக்காது, அழகா இருக்கும் என் வாய்ஸ்.
கீத்தா வந்து கத்துங்க.
இது ஏதோ
சைனா சிரிச்சுட்டு போகுது.
இதே தான் சாக்கடை பண்ணி கத்துற மணியே இருக்கு.
ஆ, நண்டு அப்படியே உயிரோட இருக்கா,
நண்டு அப்படியே உயிரோடு இருந்துச்சா? உயிரோட தூக்கி கடிச்சிருக்கலாம்ல மாமா, உயிரோட தூக்கி கடிச்சிருக்கலாம்ல அப்பளையே.
அப்படியே டேஸ்டா இருக்கு. ஆ,
கூப்பிடும்போது விளாண்டுக்கிட்டு இருந்தேன், செம கடுப்பானே. ஆமா, சோறு போது
மிதிக்க மிதிக்காத மண்ணு.
ரொம்ப பர்மையா இருக்குது.
அவ்வளோ பேரும் வரப்போறாங்க. ரொம்ப பெருமையா இருக்கா
எங்களை விட்டு சாப்பிட்றாங்க.
எங்களை விட்டு சாப்பிட்றாங்க.
நல்ல கலர் நண்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி சாப்பிட்டா அப்படியே சுவை வந்து அப்படியே உடம்புக்குள்ள போகும்போது ரொம்ப பர்மையா இருக்குது.
ஆமா, அவங்க உங்கள் மீன் சேனல் இந்த மாதிரி ஏதாவது பண்ணிருக்கீங்களா? அது ஏன்
எங்களை விட்டு அப்பா சாப்பிட்றாங்க. நானும் கூட வருவேன்.
நானும் கூட வருவேன். என்னம்மா
அம்மா கூப்பிடுது.
ம், இந்தா
அம்மா போட்டியாக்கா?
இந்தா.
அருமையான ஒரு நண்டு குழம்பு இன்னைக்கு வேற லெவலில் இருந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம வீடியோ முழுசா பாருங்க. டாடா பாய்.
பாய் சொல்லுங்க. சியான்ட்ரா சியான்ட்ரா பாய்.
குழம்புல நொங்கு ஓட்டியா?
நொங்கா?
எங்கப்பா நொங்கு குழம்புல போட்டாங்க காணுமா?
நொங்கு யார் போட்டா? நொங்கு சாப்பிடுறேன். ஆ
சார், எங்களை விட்டு ரெண்டு அஞ்சு சாப்பிடுவீங்க.
அஞ்சு சாப்பிட்டோமா? இது எப்போ நடந்துச்சு?
அப்ப எங்க வச்சுதான் நொங்கப்பல அதான் கேக்குது.
ஆ நீனும் தான் சாப்பிட்டா?
அது ஒன்று தானே?
எல்லாரும் தான் சாப்பிட்டோம். சைனா படி.